ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் பார்க்க போகிறோம். கேரளாவில் நிறைய மக்கள் இந்த மாதிரி தான் ஹேர் டை ஆயிலை ரெடி பண்ணி அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்களாம். அதனால தான் அவங்க முடி நல்லா கருகருன்னு இருக்குது, நரை முடிகளே இல்லாமல் இருக்குது, முடியெல்லாம் நல்லா வளருது. அந்த ஹேர் டை ஆயிலை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா புரியும். இந்த ஹேர் டை ஆயிலை ஒன் வீக் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. என்னுடைய கை வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கோ அதே மாதிரி பல மடங்கு உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாற ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ஹேர் டை ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஹேர் டையை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இந்த கருஞ்சீரகம். முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும், நல்லா கருமையாக வளர வைக்கும். அதனால் நம்ம அந்த கருஞ்சீரகத்தை எடுத்திருக்கோம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த கருஞ்சீரகம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வெந்தயம் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெந்தயத்துக்கு கூட இன்னும் ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா கருவேப்பிலை தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே நம்ம கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஈரம் இருக்கவே கூடாது. அதே மாதிரி மிக்சி ஜார்லேயும் எந்த ஈரமும் இருக்கக்கூடாது. அப்போ நமக்கு இந்த ஹேர் டை ஆயில் வந்து கெட்டு போயிடும். அதுக்காக நான் சொல்கிறேன். இதை வச்சு தாராளமாக ஒன் மந்த்துக்கு பயன்படுத்தலாம் நம்ம. இப்போ நம்ம இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கருவேப்பிலையும் வெந்தயத்தையும் நம்ம இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி பொல பொல பொலன்னு இருக்கணும் தொட்டிங்கன்னா. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே தட்டில் கொட்டியாச்சு. நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதே மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து என்னத்தை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகத்தை வந்து ஆட் பண்ண போகிறோம். வெந்தயம் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு கருஞ்சீரகத்தையும் எடுத்துக்கலாம். அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருஞ்சீரகத்தையும் நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். கொர கொரன்னு ஒன்று ரெண்டாக உடப்படுற மாதிரி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆயிலை ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எப்படி அரைச்சிருக்கோம் அப்படின்ட்டு ஒன்று ரெண்டாக நல்லா அரைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
அடுத்து நாம இதில் ஒரு ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். அது என்ன ஆயில் அப்படின்னா மஸ்டர்ட் ஆயில் தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது கடுகு ஆயில். இந்த குட்டி கிண்ணத்தில் நான் ஒரு கிண்ணம் அளவுக்கு இந்த கடுகு ஆயில் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கடுகு ஆயிலோட இன்னொரு ஆயில் நம்ம சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து தான் இந்த ஹேர் டைல ஹேர் டை ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றியாச்சு. இப்போ ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை வந்து அரைச்சி தாங்க எடுக்க போகிறோம். நல்லா நைஸாக நம்ம அரைச்சிடலாம். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நல்லா அரைச்சாச்சு. நல்லா ஒரு கொல கொலன்னு வர ஆரம்பிச்சிடும் அரைக்க அரைக்க உங்களுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு பிளாக் கலரில் இருக்குது. இப்போ மூடியில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு உள்ளே ஊற்றிட்டு நம்ம இதை வந்து அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். எப்படி நம்ம ஹேர் டை ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ஸ்டவ்வை பார்த்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு இரும்பு கடாயம் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஹேர் டை ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் இரும்பு கடாய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு பாத்திரத்துலலாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கலர் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கோகோனட் ஆயில் தான் சேர்க்க போகிறோம். செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் நாங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுவோம். அந்த ஆயிலை தான் நான் இதில் ஏற்கனவே நான் வந்து கடுகு ஆயில் ஒரு கப் எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அதே அளவுக்கு நான் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். மறுபடி இன்னும் ஒரு அரை கப் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். அப்போ நம்ம கடுகு ஆயில் ஒரு கப்பும் கோகோனட் ஆயில் ஒன்றரை கப்பும் இதில் வந்து சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலையும் வெந்தயத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டோம். நல்லா வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கருகிடக்கூடாது. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெடி பண்ணணும். கொஞ்சம் இது லைட்டாக பொரிஞ்ச உடனே அடுத்து நம்ம என்ன இதில் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, கருஞ்சீரகமும் ஆயிலும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு கருகருகருன்னு நமக்கு கிடைக்கும். நம்ம முடியை வந்து ஒரே நாள்லேயே நல்ல ஒரு சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். வெள்ளை முடிகள்லாம் நல்லாவே கருமையாக மாறி வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு ஒரு வாரம் மட்டும் நீங்கள் இந்த ஹேர் டை ஆயிலை ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேர் டை பக்கமே போக வேண்டாம். இளநரைகள் உள்ளவங்க தொடர்ந்து இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நரைமுடிகள் பிரச்சனையே வராது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில். இதை வந்து கேரளாலாம் இந்த மாதிரி தான் ஆயில் ரெடி பண்ணி அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்க. எனக்கு வந்து யார் சொன்னா அப்படின்னா எங்கள் அம்மா தான் இந்த மாதிரி ஆயிலை ரெடி பண்ணி தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து அப்ளை பண்ணி விடுவாங்களாம். அதனால தான் எங்கள் அம்மா முடி வந்து அவ்வளோ முடி இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு முட்டிக்கு கீழே வந்து முடி தொங்குங்க. அவங்களுக்கு தலை அலசணுனாலே ரெண்டு பேர் வேணும். அந்த அளவுக்கு முடி எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நம்ம கருஞ்சீரகத்தெல்லாம் ஆட் பண்ண உடனே கலர் நல்லா சேஞ்ச் ஆகி, அது இல்லாமல் இரும்பு கடாயில் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா, அந்த இரும்பு அயனோட சத்துக்களும் இதில் வந்து இறங்கி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது. இன்னும் கூட உங்களுக்கு நல்லா டார்க் கலரில் வரும். கையில் தொட்டிங்கனாலே நல்லா கருகருன்னு இருக்கிற மாதிரி ஆயில் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். நல்ல வாசம் வரும். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கருகிட மட்டும் கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூட ஃபைனலாக ஒரே ஒரு பொருளை மட்டும் இதில் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்வேன். நம்ம முடிக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும். அது என்னென்னா நம்ம டீ தூள் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த டீ தூள் வந்து நம்ம வெள்ளை முடியை டோட்டலாக நல்லா சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். அதுக்கு வந்து கடைசியாக நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டீ தூளை வந்து ஆட் பண்ணணும். அந்த கொதிக்கிறதுலேயே நீங்கள் ஆட் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆனில் வைக்கக்கூடாது. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து இதை வந்து உள்ளே போடணும். இப்போ பாருங்கள், உள்ளே நம்ம போட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா டீ தூளுங்க. நம்ம முடிக்க அவ்வளோ ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஆயிலோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்குது. இதை வந்து நம்ம உடனே யூஸ் பண்ணுறதை விட ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய முடி டோட்டலாக நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த ஹேர் டை ஆயிலை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. அந்த சக்கையோடு இருந்தால் தான் நல்லா வந்து எசன்ஸ்லாம் உள்ளே நல்லா இறங்கி நல்ல ஒரு ஹேர் டையாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஓவர் நைட்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். ஆயில் வந்து நல்லா கரு கரு கருன்னு வந்திருக்கு. அடியில் ஃபுல்லாக அப்படியே செட்டில் ஆகிருக்கு. நம்ம இப்போ மேலாவில் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம இந்த மாதிரி ஒரு டீ ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் இந்த சக்கைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், கருவேப்பிலை அல்லது செம்பருத்தியில் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்து இதை அரைச்சி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லது. இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக வடிச்சு எடுத்தாச்சு. நல்லா இந்த ஒரு பெரிய பவுலுக்கு ஒரு பவுல் நமக்கு ஹேர் டை ஆயில் கிடச்சிருக்கு. கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க் பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். நல்ல சூப்பரான ஆயிலுங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை ஆயிலை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் மந்த் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க கண்டிப்பாக, அக்கா என் முடி நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு, கொட்டுற முடியெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு, முடி இல்லாத இடத்துல கூட முடி வளர்ந்துருக்கு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஆயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். கேரளாலலாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அந்த மெத்தடில் தான் நம்ம இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். உங்கள் முடி நல்லா வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் கொஞ்சமாக என் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கலர் வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. லைட்டாக தொட்டதுக்கு தாங்க இந்த அளவுக்கு பிடிக்குது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது முடியெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி, அதாவது வெள்ளை முடியெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லை, டார்க்காக பிளாக்காக இருக்கிற முடி நல்லா கருகருகருன்னு மாற ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை ஆயிலை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க friends. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.